வெள்ளியங்கிரி மலையின் உயரமும் அதன் சிறப்பும் ஒன்று. உயரம் மற்றும் அமைவிடம். வெள்ளியங்கிரி மலை மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. இதன் உயரம் ஐந்தாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஒன்று அடி, ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று இரண்டு மீட்டர் ஆகும். கோயம்புத்தூரிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இரண்டாவது, ஏழு அடுக்குகள் சட்டைகள். வெள்ளியங்கிரி மலை ஏழு அடுக்குகளைக் கொண்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு அடுக்கும் பக்தர்களுக்கு ஆன்மீக மற்றும் இயற்கை அனுபவங்களை வழங்குகிறது. முதல் அடுக்கு அடர்ந்த காடு மற்றும் குளிர்ந்த காற்று. இரண்டாம் அடுக்கு சிறிய நீரூற்றுகள் மற்றும் கல் குன்றுகள். மூன்றாம் அடுக்கு உயரமான மரங்கள், காட்டு யானைகள் மற்றும் காட்டு உயிர்கள் காணப்படும் பகுதி. நான்காம், ஐந்தாம் மற்றும் ஆறாம் அடுக்குகள் மிகுந்த ஏற்ற இறக்கங்களுடன் மலைப்பாதை கடினமாக மாறும். ஏழாவது அடுக்கு உச்சியில் சிவலிங்கம் உள்ளது. இது வெள்ளியங்கிரி சிகரம் என அழைக்கப்படுகிறது. மூன்றாவது ஆன்மீக மற்றும் முத்தி தலம். இது தட்சிண கைலாசம் என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் இங்கு தவம் செய்ததாகவும் பக்தர்களுக்கு அருள் புரியும் தலமாக இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. சிவராத்திரி மற்றும் பௌர்ணமி நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த மலைக்கு பயணம் செய்கின்றனர். நான்காவது இயற்கை சிறப்பு வெள்ளியங்கிரி மலைப்பாதை காடுகளும் பசுமை வளமிக்க புல்வெளிகளும் கொண்டது. சிங்கம், யானை, மான், கரடி போன்ற வனவிலங்குகள் காணப்படுகின்றன. மலை உச்சியிலிருந்து கோயம்புத்தூர் நகரத்தை காணலாம். ஐந்தாவது ஏற்றம் செய்யும் விதம் மலை ஏற்றம். பதிமூன்று முதல் பதினைந்து கிலோமீட்டர் வரை நீளமானது. முழுமையாக ஏறி வர ஆறு முதல் எட்டு மணி நேரம் ஆகலாம். பயணம் செய்யும்போது தண்ணீர் மற்றும் தேவையான பொருட்கள் கொண்டு செல்ல பரிந்துரைக்கப்படுகிறது. வெள்ளியங்கிரி மலை ஆன்மீக நோக்கத்திற்கும் இயற்கை ரசிப்பதற்கும் சிறந்த இடமாக விளங்குகிறது. இது பக்தர்களுக்கு மட்டுமல்ல, அதே நேரத்தில் ஏற்றம் செய்ய விரும்பும் பயணிகளுக்கும் ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும்.